இஸ்லாம் உண்மையில் பயங்கரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கமா? பயங்கரவாதத்திற்கு எதிராக கடுமையான குரல் எழுப்பக்கூடிய ஒரு வேதம் என்றால் அது இஸ்லாத்தின் வேதங்கள் தான். இஸ்லாம் பயங்கரவாதத்திற்கு எதிராக குரல் எழுப்புவதை போல வேறு எந்த மதமும் மார்க்கமும் பயங்கரவாதத்திற்கு எதிரான கண்டனங்களை பதிவு செய்ததில்லை. திருக்குர்ஆன் சொல்கிற ஒற்றை வசனம் போதுமானது. மன் கத்தல நப்சன் பிகைரி நப்சின் ஃபக்கஅன்னமா கத்தலன் நாஸ ஜமீஆ. ஒருவன் ஒரு உயிரை கொலை செய்துவிட்டால், ஒரு மனித உயிரை அவன் கொலை செய்துவிட்டால் உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் கொலை செய்தவர் போலாவார். இப்படி எந்த வேதம் சொல்கிறது? ஒரு உயிரை பறிக்கக்கூடிய அதிகாரம் உனக்கு இல்லை. அது அரசாங்கம் தக்க காரணத்தோடு முடிவெடுக்க வேண்டிய விஷயம், அரசாங்கத்தின் அதிகாரத்திற்குட்பட்ட விஷயம். நீ அந்த அதிகாரத்தை கையில் எடுத்து ஒரு உயிரை கொலை செய்துவிட்டால் அது ஒரு உயிரை கொலை செய்த பாவம் அல்ல, உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் கொலை செய்த பாவத்தை நீ சுமக்க வேண்டியது வரும் என்று பயங்கரவாதத்திற்கு எதிராக கடும் கண்டனத்தை பதிவு செய்யக்கூடிய மார்க்கம் இஸ்லாம்.